என் பேர் கிரிஜா, கொளத்தூர்லேருந்து வந்தோம். குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் சாய்ராம். பாபா என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப அதிசயம். நாங்கள் எப்பவும் கிருஷ்ண பக்தர், கிருஷ்ணரையே கும்பிட்டுட்டு இருந்தோம். கிருஷ்ணர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன், எப்போ பக்தி முழுமையாகும்னா வாழ்க்கையில் எப்போ குரு வருவாரோ அப்போ தான் நம்ம வாழ்க்கை முழுமையடையும்னு சொல்லுவாங்க. அப்போது நான் பாபா கிருஷ்ணா கிட்ட வேண்டிகிட்டே இருப்பேன், என் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குருவை காட்டு பாபா கிருஷ்ணா, எனக்கு குரு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் எனக்கு காமிச்சது பாபாவை காமிச்சார். ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக விட்டல் பண்டரிபுரம் போகணுன்னு தான் எனக்கு ஆசை. அப்போ பக்கத்து வீட்டில் இருந்தவங்க ஒருத்தவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்டரிபுரம் போகணுன்னு சொல்லும் போது, அப்போ இங்கே சாய்பாபா மூலச்சத்திர பாபா கோயிலில் வடிவேலுன்னு அவர் எங்கள் கோவில் கூட கொடுத்துன்னு இருந்தார். அவர் தான் கூப்பிட்டு வந்து சாய்ராமை காமிச்சார். அப்போ இவர் தான் ஷீரடி கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போது பண்டரிபுரம் போய் பண்டரிபுரரை பார்த்துட்டு அப்போ தான் பாபாவை வந்து எனக்கு அறிமுகம் படுத்தினாங்க. பாபா மேலே எனக்கு பக்தி வந்தது. பாபாவை இப்போ பாபா இல்லாமல் நான் இல்லை. அப்போ கிருஷ்ணான்னு சொன்னேன்னே இப்போ எந்த அளவுக்கு நான் பாபா மட்டும்தான் சொல்லிகிட்ருக்கேன். என் வாழ்க்கை ஃபுல்லாக பாபா தான் இருக்கார். நிறைய அதிசயங்களை பாபா எனக்கு பண்ணியிருக்காரு. எனக்கு பாபா சாய்ராம் குருவாக கிடைச்சது எனக்கு பெரிய அதிசயம். சாய்ராம் தன்னோட வாழ்க்கை ஃபுல்லாக அவருக்காகவே அர்ப்பணிச்சிட்டாரு. எங்கள் சாய் அறிவாளன் சாய்ராம் அவர் எங்களுக்கு நிறைய பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. எத்தனையோ கோவிலுக்கு நான் பாபா கோயிலில் போகும்போது இந்த பூ நம்ம பாபா கிட்டேருந்து நமக்கு கிடைக்காதான்னு கேட்டிருக்கேன் நான். அப்படி தான் நம்ம எல்லோரும் நினைப்போம், லைனில் நின்று பாபாவை பார்க்க மாட்டோமா, சீக்கிரம் கிட்ட போக மாட்டோமான்ட்டு. ஆனால் இந்த சர்வீஸ், இந்த புடவையை நான் கட்டினதுக்கான பலன் என்னென்னா, நான் பாபா கிட்ட போய் நிற்கிறேன், என் கையால் பாபாவுக்கு நான் மாலை சாத்துறேன், என்கிட்ட நான் பூ கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த பாக்கியத்தை பாபா எனக்கு கொடுத்தாரு, என் குருவான சாய்ராமா எனக்கு கொடுத்தாரு. அதை நான் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டேன், அந்த அனுபவத்தை எனக்கு கொடுத்ததுக்கு. என் வாழ்க்கையில் நிறைய அதிசயம் பாபா காமிச்சிருக்காரு. அதில் சின்ன ஒரு அதிசயம், என் பையன் எனக்கு ஒரு பிறந்த நாள்லேருந்து அவனுக்கு வந்து அடிக்கடி ஃபீவரு, ஜுரம். அவன் கிட்டத்தட்ட 10 வருஷமாக அதே அனுபவத்தை தான் அனுபவிச்சுட்டு இருந்தான். ஒரு நாள் ஃபீவர் வந்துச்சுன்னா ஒரு மாதம் அவனுக்கு ஜுரம் அடிக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுக்கு ரொம்ப ஃபீவர் ஆயிடுச்சு, ஜுரம் இறங்கவே இல்லை. டாக்டர் அவனுக்கு பிபி கம்மியாயிருச்சு, பிபியும் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அவனுக்கு என்ன ஒரு 7 வயசு 5 வயசு அப்படி தான் இருக்கும். அப்போது இதுக்கு மேலே இங்கே நூர்ஸ் ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இனிமேல் வேண்டாம், நான் பாபா கிட்டே கொண்டு போய் காட்டுறேன்னு சொல்லிட்டு நான் பாபா கிட்டே எடுத்துகிட்டு வந்து அவனை காலில் விழ சொன்னேன். இப்போ ரொம்ப நேரம் அவன் காலில் குனிஞ்சிட்டே இருந்தான். திடீர்னு பாபா வெளியே வந்து, அவன் குழந்தை தான், வெளியே வந்து சொன்னான், அம்மா பாபா என் தலையில் ஏதோ மேலே யாரோ கை வச்ச மாதிரி இருந்ததுமான்னு சொன்னான். அப்போ வெளியே வந்த உடனே அவனுக்கு அப்படி ஒரு வேர்த்து ஊற்றுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதமாக எத்தனையோ இன்ஜெக்ஷனு அவனுக்கு ஃபீவருக்கு அவனுக்கு எல்லாம் போட்டு கூட வேர்த்து ஊற்றாதது அவனுக்கு அவ்வளோ வேர்த்து ஊற்றி ஃபீவர் எல்லாமே போயிடுச்சு. அன்னைக்கு நான் முடிவெடுத்தேன், பாபா என் வாழ்நாள் முழுக்க இந்த சர்வீஸ் புடவை வாங்கும் போதே நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான், என் மூச்சு முடிகிற வரைக்கும் இந்த பாபாவுக்கு நான் சேவை செய்யணும்னு சொல்கிறது தான். அந்த நன்றியை நிறைய அதிசயம் பண்ணியிருக்காரு. இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தது, எனக்கு எப்படி பாபாவுக்கும் எனக்கும் எவ்வளோ சம்மந்தம் இருக்குமோ அது மாதிரி எங்கள் சாய்ராமுக்கும் எங்களுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் பாபா எங்களை எல்லாரையும் சேர்த்து வச்சுருக்காரு. இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எங்களோட உறவு மாதிரி தான். பாபா ஏதோ கட்டத்தில் எங்களை எல்லாரையும் சேர்த்து வச்சுருக்காரு. இந்த உறவு எப்பயும் நிலைக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இங்கே வர பக்தர்கள் அத்தனை பேரும் பலனடைகிறாங்க. அதுக்காக நன்றி சொல்லிக்கிறோம் பாபாவுக்கு. ஜெய்.